Hello friends, welcome to Rexcy Angelina's garden. இன்றைக்கி உங்கள் எல்லாருக்குமே நான் கதை சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் ஒரு அறையில் வந்து ரெண்டு நோயாளிகள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே தீவிர நோயாளிகள். ஒருத்தரை ஒருத்தர் பார்த்ததே இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவே ஒரே ஒரு தடுப்பு சுவர் தான். ஒருவருடைய படுக்கை வந்து ஜன்னல் பக்கத்தில் இருந்தது, இன்னொருத்தருக்கு வந்து ஜன்னல் கிடையாது. அவங்கள எப்பாவது தான் ஒரு நர்ஸ் மட்டும் வந்து செக் பண்ணிட்டு போவாங்க. மற்றபடி அவங்க ரெண்டு பேருக்கும் தனிமை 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 மட்டும்தான். அந்த ஜன்னல் படுக்கை நோயாளிக்கு வந்து புற்றுநோய், இன்னொருத்தருக்கு வந்து கடும் எலும்பு முறிவு. நாளடைவில் ரெண்டு பேரும் நண்பர்களாக ஆகிட்டாங்க. ஒரு முறை எலும்பு நோயாளி இந்த ஜன்னல் நோயாளிக்கிட்ட சொல்கிறாரு, உனக்காவது பரவாயில்லப்பா, பொழுதுபோக்க ஒரு ஜன்னல் இருக்குது, எனக்கு அது கூட இல்லை அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாரு. உடனே அந்த ஜன்னல் நோயாளி சொல்கிறாரு, கவலைப்படாத நண்பா, நான் ஜன்னலில் என்னெல்லாம் பார்க்குறேனோ அதை எல்லாத்தையுமே நான் உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை நான் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் கடைப்பிடிப்பேன் அப்படின்னு உறுதியாக வேற சொல்கிறாரு. ஒரு நாள் இந்த ஜன்னல் நோயாளி சொல்கிறாரு, தன்னுடைய பார்த்த அந்த காட்சிகளை வந்து சுவைப்பட சொல்கிறாரு. நண்பா, ஜன்னலுக்கு வெளியே ஒரு பெரிய ஏரி இருக்குது, அந்த நடுவில் ஒரு சின்ன தீவு இருக்குது, ஏரியில் வந்து படகுலாம் மிதக்குது, ஏரிக்கரையில் அழகான ஒரு பூங்கா இருக்குது, அந்த பூங்காவில் காதலர்கள்லாம் தங்களை மறந்து கதைகள் பேசுகிறாங்க அப்படின்னு சுவைப்பட சொல்கிறாரு. எலும்பு நோயாளிக்கு அப்படியே அந்த காட்சிகள்லாம் மனக்கண்ணில் விரியுது. ஜன்னல் நோயாளி இன்னொரு நாள் சொல்கிறாரு, ஏரிக்கரை ஓரமாக ஒரு சாலை இருக்குது, அதில் மணப்பெண் அழைப்பு ஊர்வலம் போயிட்டுருக்கு, குழந்தைகள்லாம் மகிழ்ச்சியோட விளையாடிட்டுருக்காங்க, மணப்பெண்ணிடம் வந்து தோழி ஏதோ சொல்கிறா, மணப்பெண் முகத்திலும் அப்படி ஒரு வெக்கம் அப்படின்னு அந்த காட்சியை வந்து அழகாக வர்ணிக்கிறாரு. அந்த சத்தம் எதுவுமே, அதாவது ஊர்வல சத்தங்கள் எதுவுமே அந்த எலும்பு நோயாளிக்கு கேட்கலனாலும் அந்த நாதஸ்வரம் தவிலும் அந்த ஊர்வலம் போகிற காட்சியும் அவர் நல்லா அவர் கண் முன்னாடி வரும். அந்த அந்த விஷயத்தை அவர் ரொம்ப அனுபவிப்பார். இந்த மாதிரி இவங்க வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த ஜன்னல் நோயாளி இறந்து போயிடுறாரு. திரும்பவும் அந்த எலும்பு நோயாளிக்கு வெறுமை, தனிமை. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவருக்கு ஆறுதலாக அந்த நண்பர் இருந்தார், இப்போ அவரும் இறந்து போயிட்டார். அவருக்கு வெறுமை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஒரு நாள் நர்ஸ் வந்து செக் பண்ணுறதுக்கு வருவாங்க. அப்போ வந்து அவர் சொல்லுவார், என்னுடைய படுக்கையே அந்த ஜன்னல் ஓரமாக மாற்றித்தாங்க அப்படின்னு கேட்பார். அவங்களும் அதே மாதிரி மாற்றி கொடுத்துருவாங்க. அப்புறம் மனசில் நினப்பார், இனி நமக்கு நல்லா பொழுது போகும் அப்படின்னு நினப்பார். அதுக்கப்புறம் அவருக்கு எலும்பு முறிவு இல்லை, அதனால அவரால் எழுந்துக்க முடியாது, ரொம்ப வலி இருக்கும். இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் மெல்லமாக எழுந்து அந்த ஜன்னல் வழியே பார்ப்பார். அப்போ பார்த்தா அங்கே ஒரு பெரிய சுவர் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது.
அப்படியானா இவ்வளோ நாள் ஜன்னல் நோயாளி சொன்ன கதைகள்லாம் என்னாச்சு அப்படின்னு யோசிப்பார். அப்புறம் மறுநாள் அந்த நர்ஸ் வருவாங்க. அவங்கக்கிட்ட நடந்ததெல்லாம் எலும்பு நோயாளி சொல்லுவார். சொல்லிவிட்டு அந்த ரொம்ப வருத்தப்படுவார். அவர் எனக்காக தன்னுடைய கஷ்டத்தெல்லாம் மறைச்சி என்கிட்ட பேசியிருந்தார் போல் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த நர்ஸ் வந்து ஊசி போட்டுக்கிட்டே சொல்லுவாங்க, அவருக்கு வந்து நீங்கள் பார்க்குற சுவர் கூட அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவருடைய புற்றுநோயின் தாக்கத்தால் அவர் கண்ணு கூட தெரியாது அவருக்கு, அவர் பார்வையை எப்போவோ இழந்துட்டார் அப்படின்னு அந்த நர்ஸ் சொல்லுவாங்க. அவருக்கு ஆச்சரியமாக இருக்கும், இப்படி கூட மனுஷங்க இருக்காங்களா, தன்னுடைய கஷ்டத்தை அவர் வந்து பெருசாக எதையும் என்கிட்ட சொன்னதில்லை, நான் வருத்தப்படக்கூடாதுன்னு எனக்காக அவர் இவ்வளோ நாள் வந்து இந்த ஜன்னல் ஓரமாக என்னெல்லாம் இருக்குன்னு என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார் அப்படின்னு அவர் நினப்பார். இந்த கதையில் இருக்கிற நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னமும் மனுஷங்க இருக்காங்க. தன்னுடைய துன்பங்களை மறைத்துட்டு மற்றவங்கள உற்சாகப்படுத்துகிற நல்ல மனிதர்கள் இன்னும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அவர்களை வந்து நிறைய பேர் பாராட்டலன்னு பரவாயில்ல, குறை கூறாமல் இருந்தாவே போதும். இப்போ கூட நமக்கு நம்ம வாழ்க்கையில் கூட நம்ம யோசித்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். ஆனால் யாராவது நம்மக்கிட்ட வந்து தன்னுடைய கஷ்டத்தை சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக நம்ம காது கொடுத்து கேட்போம். அவங்களுக்கு எந்த உதவியும் நம்ம செய்ய முடியலனாலும் அட்லீஸ்ட் ஆறுதலுக்கு ஒரு 4 வார்த்தையாவது பேசுவோம். இன்னும் மனிதத்தன்மை எல்லார் மனுஷத்திலும் இருக்குங்க. துன்பங்கள் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்குது. நாம் வந்து எல்லோருடைய துன்பத்தையும் நாம் நம்மளுடைய துன்பமாக பார்க்குறோம். அந்த மாதிரி நல்ல மனசு கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. அதை நம்ம இன்னும் வளர்த்துக்கலாம் அப்படின்ற இந்த கதை மூலயமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.